நமஸ்காரம். திருக்குறள் அறத்துப்பால் விருந்தோம்பல் குறள் எண் 82. விருந்து புறத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்றன்று என்கிறார் நம் திருவள்ளுவர். விருந்து புறத்தாத் தானுண்டல், அதாவது விருந்தினர் புறத்து வெளியே இருக்கிறம்போது தானுண்டல் நம்ம சாப்பிட்றது, சாவா மருந்தெனினும் அதை சாப்பிட்றது சாகாத மருந்தாக இருந்தாலும் வேண்டார் பாட்டன்று, அது நல்லதில்லை, அது வேண்டாம் அப்படிங்கிறார். சுருக்கமாக சொல்லணும்னா விருந்தினர்களை வெளியில் வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ளார எப்பேற்பட்ட சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிட்றது நல்லதில்லை அப்படிங்கிறார். இங்கேயே நல்ல சாப்பாடு அப்படின்னு சொல்லாமல் சாவா மருந்து அப்படிங்கிறார். கம்மியாக இருக்கும், மருந்துனாவே யூஸ்வலாகவே கம்மியாக இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும் இல்லையா? சாவா மருந்துங்கிறம்போது அது ரொம்ப ரேர். அப்படிப்பட்ட பெரிய சாப்பாடாக இருந்தாலுமே வெளியில் ஆளை வச்சுக்கிட்டு நம்ம உள்ளே சாப்பிட்றது நல்லதில்லைங்கிறார். ஆனால் நம்ம யாரும் அந்த அளவுக்கு மோசமாக போகலைங்க. வீட்டில் விருந்தினர் வந்திருக்கும் போது நம்ம பிள்ளைங்க ஏதாவது இருக்கிற நல்ல ஒரு காஸ்ட்லியான இல்லை ரொம்ப டேஸ்டியான நம்மளாக கஷ்டப்பட்டு செஞ்ச ஒரு டிஷ்ஷை அம்மா எனக்கு எடுத்தான்னு கேட்டால் என்ன சொல்லுவோம், கொஞ்சம் இரு அவங்க போட்டோம் அப்புறம் எடுத்துறேன் அப்படிம்போம். ஸோ ஆளுங்களை வச்சுக்கிட்டே நம்ம சாப்பிட மாட்டோம். இன்னும் நம்மளுடைய பண்பை நம்ம அந்தளவுக்கு இழக்கலைங்கிறது ஒரு பெரிய சமாதானம். இனிமேல் அப்படி செய்யாமல் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் கூட யாராவது நம்ம கூட இருந்தால் இருக்கிற அந்த கொஞ்சத்தையும் நம்ம ஷேர் பண்ணோம்னா, நம்ம வீட்டில் இவ்வளோ ஒரு சிறப்பாக நம்ம செய்கிறோம், இவங்க சமையல் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு அவங்க நாலு இடத்துல பாராட்டவும் செய்வாங்க, நமக்கு அந்த கொடுத்தல்ல ஒரு திருப்தியும் கிடைக்கும். யோசிச்சு பாருங்களேன், ஒரு விருந்தினர்களை நீங்கள் என்ன கொடுத்து உபசரித்தாலும், ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட் கொடுங்க, இல்லை ரொம்ப பெரிய பொருள் கொடுங்க, இல்லை ரொம்ப விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் கொடுங்க, இதெல்லாம் கொடுத்தாலுமே அதை தடவி தடவி பார்த்துட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க சக்திக்கு இன்னும் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தான் தோணுமே தவிர ஒரு திருப்தி நடக்காது. இதே ஒன்றும் இல்லை, ஒரு தட்டில் நல்ல வயிறார ஒரு டேஸ்டியான ஃபுட்டை போடுங்க, இந்த மனுஷன் போதும்னு சொல்லி தான் ஆகும். மனசு நிறையதான் நிறையும், வாய் வாழ்த்தாட்டியும் வயிறு உறுதியாக வாழ்த்தும். அடப்போமா, நான்லாம் சாவா மருந்து நான் 10 ரூபா சுண்டல் நல்லா சுட சுட ஒரு பட்டாணியோ ஒரு நிலக்கடலையோ வேக வச்சதில் கொஞ்சம் கேரட்டை தூவி வெங்காயத்தை போட்டு ஒரு பேப்பரில் போட்டு பொட்டணம் கட்டி தரதையே சாப்பிட்டு முடிச்சு தான் இந்த பக்கம் திரும்பி பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிற ஆளாக நீங்களும் நம்ம கேட்டகரி தான். அதுவும் தட்டு நிறைய ஒரு பாப்கார்னை வச்சுக்கிட்டு முன்னாடி ஒரு ஆடியோவோ ஒரு வீடியோவோ அதை கவனித்து சாப்பிட ஆரம்பித்தோம்னா உண்மையானுமே அருகில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய் எடுத்து தரணுங்கிறது கூட தோன்றது இல்லைங்க.
இனிமே அப்படி இல்லாமல் ஒரு வாய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கழுத்தை இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி யார் இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டே உண்ணுவோமாக. கையில் இருக்கிற பண்டம் எப்பேற்பட்ட சுவையுடைய ஐஸ்கிரீமாக இருந்தாலும் 2 ஸ்கூப்பு இனிமே கொடுத்துட்டு தான் சாப்பிட்றதுங்கிற முடிவோடு இருப்போம். விருந்தோம்பலை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நுழைச்சிக்குவோம். Thank you. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.